கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. நான் இந்த நாளின் vellaipolam வார்த்தையை ஒரு கதையோடு கூட துவங்க விரும்புகிறேன். உங்கள சிலருக்கு இந்த கதை தெரிந்திருக்கலாம். ஒரு சின்ன சிட்டுக்குருவி இருந்துச்சுங்களாம். அந்த சிட்டுக்குருவி என்ன பண்ணுச்சான், ரொம்ப விடுதலையாய் பறந்து திரிந்து கொண்டிருந்ததாம். திடீர்னு ஒரு நாள் அது வந்து உட்கார்ற ஒரு இடத்துல ஒரு பேக் ஒன்று இருந்துச்சாம். அந்த பேகு கவலை என்கிற பேக்கா. அதற்கு அந்த பேக் ஏதோ நல்லா இருக்குன்னு சொல்லி என்ன பண்ணுச்சான், எடுத்து மாட்டி தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லி அந்த பேக் எடுத்து மாட்டிக்கிச்சான். அதுக்கப்புறம் சோர்வுன்னு ஒரு பேக் இருந்துச்சான். அந்த பேக்கும் என்ன பண்ணுச்சான், இந்த பேக் எப்படி விட்டுட்டு போகிறது அப்படின்னு சொல்லி அந்த பேக் எடுத்து மாட்டிக்கிச்சான். அதுக்கப்புறம் நிந்தை அப்படின்னு சொல்லி ஒரு பேக் இருந்துச்சான். மற்றவங்க அவமானப்படுத்தினது, மற்றவங்க திட்டினது, அதெல்லாம் ஒரு பேக்கில் இருந்துச்சான். ஐயோ இந்த பேக்கை விட்டுட்டு போயிட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி அந்த பேக்கை எடுத்து மாட்டிக்கிச்சான். இப்படி அங்கேருந்த ஒரு 4-5 பேகு, தேவையில்லாத பேகு, அதை விடக்கூடாதுன்னு சொல்லி என்ன பண்ணுச்சான், அந்த சிட்டுக்குருவி எடுத்து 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 தன் தோள் பின்னாடி மாட்டிக்கிச்சான். மாட்டிட்டு இப்போ பறந்து போகலாம் அப்படின்னு அந்த சிட்டுக்குருவியை முயற்சி செய்து தான் அதால் பறக்கவே முடியலையாம். அது அந்த இடத்துலயே உக்காந்துடுச்சான். அதுக்கப்புறம் அது யோசித்துதான், இத்தனை நாள் நான் பறந்து கொண்டு தானே இருந்தேன், இப்போ என்னால் ஏன் பறக்க முடியாமல் போச்சு? அப்புறம் தான் அதை கண்டுபிடிச்சி தான் நான் மாட்டிகிட்டு இருக்கிற இந்த பேகு தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பேக்காக கழட்டி வச்சுட்டு கழட்டி வச்சுட்டு பறக்க ஆசைப்பட்டுச்சான். எப்போ அது கடைசி பேக்கையும் கழட்டி வைத்ததோ அப்பொழுது தான் அதால் மறுபடியுமாய் பறக்க முடிஞ்சுதான். அது முடிவு பண்ணுச்சான், எம்மா எனக்கு இனிமேல் இந்த பேக்கே வேண்டாம், நான் நிம்மதியாக பறந்தாலே போதும்னு சொல்லி சந்தோஷமாக பறந்து போயிடுச்சான். பாருங்கள், இன்றைக்கு நாம் கூட நம்முடைய சிறு வயதில் பார்த்தோம் அப்படின்னா இந்த சிட்டுக்குருவியை போல் ரொம்ப விடுதலையாக எந்த கவலையும் இல்லாமல் சந்தோஷமாக ஓடி ஆடி விளையாடிட்டு இருக்கிறோம். சின்ன வயசில் நமக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை எப்போ ஹோம்ஒர்க் முடிப்போம், எப்போ எக்ஸாமை கிளியர் பண்ணுவோன்றது மட்டும்தான். அது கூட பெருசாக தெரியாது. ஆனால் வளர வளர பாருங்களேன், நமக்குள்ளே ஒவ்வொரு பேக்காக எடுத்து நம்ம மாட்டிக்கிறோம், ஒவ்வொரு பிரச்சனையாக எடுத்து நம்ம மேலே வைத்துக்கிறோம், நிந்தையை விட மாட்டோம். யாராவது நம்மளை திட்டிட்டாங்க, அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னா சரி பரவாயில்ல, கர்த்தர் நம்மை உயர்த்துவார், அந்த எண்ணங்கள் வரமாட்டேங்குது. அவங்க என்னை திட்டிட்டாங்களே, என்னை அவமானப்படுத்திட்டாங்களேன்னு சொல்லி அந்த சிந்தனையை கூடவே வச்சுட்ருக்குறோம். ஏதாவது பயம் இருக்குது அப்படின்னா கர்த்தர் என் பயத்தை நீக்கி என்னை விடுதலை செய்வார்ன்ற எண்ணம் வரமாட்டேங்குது. மாறாக ஐயோ இந்த என்ன பண்ண போகிறேன், என்ன பண்ண போகிறேன், என்ன பண்ண போகிறேன்னு சொல்லி பயம் என்கிற சிந்தனையை கூடவே வச்சுக்கிறோம். என்னென்ன பேக்ஸ் இப்படி இருக்கோ எல்லாத்தையும் எடுத்து மாட்டிக்கிறோம். மாட்டிக்கிட்டு எப்படிங்க விடுதலையாக நம்மளால் வாழ முடியும்? நிச்சயமாக வாழ முடியாது. எப்படி அந்த சிட்டுக்குருவி எல்லா பேக்கையும் கழட்டி போட்டுச்சோ அது போல் நாமும் என்ன பண்ணி தான் ஆகணும், இந்த எல்லா பேக்ஸையும், என்னென்ன பேகு, நிந்தைன்ற பேகு, அவமானன்ற பேகு, பயம் என்கிற பேகு, அப்படி என்னென்ன பேக் இருக்கோ எல்லாத்தையும் கழட்டி வச்சா தான் நம்மளை என்ன பண்ண முடியுங்க, விடுதலையாக இந்த உலகத்தின் வாழ்க்கையை வாழ முடியும், சந்தோஷமாக வாழ முடியும். பாருங்கள், அப்படி இந்த காரியங்களெல்லாம் கழட்டி வைக்கிறதுன்றது நம்மளால் முடியும் அப்படின்னா நம்ம இதுக்காக போராட வேண்டியதே இல்லை, கரெக்டுங்களா? நமக்கு முடியல, நம்மளால் பயத்தை விட்டு வெளியே வர முடியல, நம்மளால் மனுஷங்க பேசின பேச்சை விட்டு வெளியே வர முடியல, நம்ம போராடி கொண்டிருக்கிறோம் இல்லைங்களா? இதற்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? இந்த நுகத்தையெல்லாம் அவங்க மேலே கொண்டு வந்து வைக்கிறவன் பிசாசு. அவன் என்ன பண்ணுறான் தெரியுங்களா? நீங்கள் விடுதலையாக கர்த்தரை தேடக்கூடாது, நீங்கள் விடுதலையாக உங்கள் வாழ்க்கையை வாழக்கூடாதுன்னு சொல்லி உங்கள் கழுத்துக்கு மேலே நுகத்துக்கு மேலே நுகத்தை கொண்டு வந்து சுமத்துக்கிறான். நுகம் அப்படின்னா மாடு வண்டி இழுக்கும் பொழுது அந்த வண்டி இழுப்பதற்காக அது கழுத்தின் மேலே ஒரு கட்டை வைக்கப்படுது பார்த்தீங்களா, அதுதான் நுகம். இந்த மாதிரி ஒவ்வொரு நுகத்தையாக கொண்டு வந்து உங்கள் கழுத்தில் பிசாசு போட்டுகிட்டே இருக்கிறான். பாவம் என்கிற நுகம், கடன் என்கிற நுகம், நிந்தை என்கிற நுகம், பயம் என்கிற நுகம், அடிமைத்தனம் என்கிற நுகம், ஒவ்வொன்றையாக கொண்டு வந்து கொண்டு வந்து உங்கள் கழுத்தில் போட்டுகிட்டே இருக்கிறான், உங்கள் தோள் மேலே போட்டுகிட்டே இருக்கிறான். ஒரு கட்டத்துக்கு மேலே இதை சுமக்க முடியாமல் வண்டி பாதியில் நிற்கிது, உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை பாதியிலே நிற்கிது, முன்னேற முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறீங்க. ஆனால் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 10ஆம் அதிகாரத்தினுடைய 27ஆம் வசனம். அந்நாளில் உன் தோளினின்று அவன் சுமையும் உன் கழுத்து நின்று அவன் நுகமும் நீக்கப்படும், அபிஷேகத்தின் நுகம் முறிந்து போம். பாருங்க, அந்த நுகத்தை முறிக்கக்கூடிய ஒரு காரியத்தை குறித்து இங்கே வேதம் எழுதி கொடுத்திருக்கிறது. அதாவது தமிழில் வாசிக்கும் பொழுது என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, அபிஷேகத்தின் நுகம் முறிந்து போம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அது அப்படி வந்திருக்க கூடாது. அங்கே ஒரு மொழிபெயர்ப்பு பிழை இருக்கிறது. என்ன அப்படின்னா, அபிஷேகத்தினால நுகம் முறிந்து போம் அப்படிதான் வந்திருக்கணும். நான் உங்களுக்கு கேஜேவியில் வாசிக்கிறேன் பாருங்க, ஆங்கில மொழிபெயர்ப்பில் the yoke shall be destroyed because of the anointing. பாருங்க, because of the anointing தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா அந்த அபிஷேகத்தினால நுகமானது முறிந்து போகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போது இன்றைக்கும் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்க்குற நுகங்கள் என்னவாக வேணுமானாலும் இருக்கலாம். பிசாசு உங்கள் கழுத்து மேலே பூட்டி உங்களை நகர விடாமல் பண்ணின நுகங்கள். இன்றைக்கு உங்களுக்கான வார்த்தை இதுதான், அபிஷேகத்தினால நுகம் முறிந்து போகும். அப்போது பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம் உங்கள் வாழ்க்கையில் உண்டாகும் பொழுது எல்லா நுகங்களையும் முறிக்கிற வல்லமையாக அந்த வல்லமை வெளிப்படும். நீங்கள் பாருங்கள், இந்த அபிஷேகம் ஒரு மனிதனுக்குள்ளே வந்துச்சு அப்படின்னா அந்த மனுஷனுக்குள்ளே விடுதலை உண்டாகும் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு. எனவே நீங்கள் விடுதலையாய் வாழக்கூடிய, நீங்கள் சமாதானமாய் வாழக்கூடிய, நீங்கள் சந்தோஷமாய் வாழக்கூடிய நுகம் இல்லாத ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு கொடுக்கக்கூடியது எதுன்னு கேட்டிங்கன்னா பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம். இந்த காலை வேளையில் அப்போ நீங்கள் எதை தேடி ஓடணும்னு உங்களுக்கு புரிந்திருக்கும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் பிரயாசப்பட வேண்டியது, ஆண்டவரே இந்த அபிஷேகத்தின் நிறைவை எனக்கு தாங்க அப்படின்னு கேட்கணும். அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளாத கர்த்தருடைய பிள்ளைங்க இந்த அபிஷேகத்துக்குள்ளே என்னை நடத்துங்கப்பான்னு நீங்கள் கேட்கணும். ஆண்டவரே நான் விடுதலையாய் வாழும்படி ஆண்டவரே உம்முடைய ஆவியானவர் எனக்கு துணை செய்யுங்கப்பான்னு நீங்கள் கேட்கணும். கேட்கும் பொழுது அந்த ஆவியானவர் நிறைவாய் உங்கள் வாழ்க்கையில் வந்து எல்லா நுகங்களையும் முறித்து உங்களை விடுதலையாய் வாழ பண்ணுவார். நீங்கள் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ முடியும். நம்ம ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதனால் நாங்கள் கேட்ட வார்த்தையின்படியே அபிஷேகத்தினால நுகம் முறியும்னு சொல்லி கொடுத்துருக்கீங்க. ஆண்டவரே, இந்த அபிஷேகத்தை நாங்கள் அப்பா அனுபவித்து இந்த அபிஷேகத்தின் நிறைவுக்குள்ள நாங்கள் வந்து எங்கள் வாழ்க்கையில் நுகமில்லாத ஒரு விடுதலையான வாழ்க்கையை வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.